ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய இரத்தத்தால் எங்களை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். கதிரவன் தோன்றும் காலையிதே, புதிய கிருபை பொழிந்திடுதே, நல் துதி செலுத்திடுவோம் இயேசுவுக்கே. கர்த்தர் கிருபை என்றென்றும் ஓங்க, கர்த்தரே நல்லவர் என்றுரைப்போம். கேருபீன்கள் மத்தியில் வாழும் கர்த்தரே காலையில் எழுந்தருள்வார். கேருபீன்கள் மத்தியில் வாழும் கர்த்தரே காலையில் எழுந்தருள்வார். கதிரவன் தோன்றும் காலையிதே, காலை விழிப்பே கர்த்தரின் சாயல், கண்களும் செவியும் காத்திருக்கும். பாதம் அமர்ந்து வேதமே ருசித்து கீதங்கள் பாடியே மகிழ்ந்திடுவேன். பாதம் அமர்ந்து வேதமே ருசித்து கீதங்கள் பாடியே மகிழ்ந்திடுவேன். கதிரவன் தோன்றும் காலையிதே, புதிய கிருபை பொழிந்திடுதே, நல் துதி செலுத்திடுவோம் இயேசுவுக்கே. ஹல்லேலூயா. ஏசாயா 55வது அதிகாரம் 11வது வசனம். அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும், அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். ஐசையா 55:11. இங்கே நம்ம பார்க்கிறோம் அப்படியே. அப்போ அப்படியே அப்படின்னா அதற்கு முந்தின வசனத்தை நாம் வாசிக்கலாம். எப்படியே, எப்படி என்று சொல்லி பார்த்தீங்கன்னா 10ஆம் வசனம், மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ. தேவன் ஒரு காரியத்தை செய்வாரானால் அதை ஒரு நோக்கத்தோடு தான் அவர் செய்கிறார். ஒரு மழையை அனுப்புறதே, மழையும் பனியும் அவர் உறைந்த மழை என்று சொல்லும் பொழுது இந்த டியூ அதை அனுப்புகிறதே ஆண்டவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நோக்கத்தோடு அனுப்புவாரானால் how much more the value of the word of God. அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். யோபு 37வது அதிகாரம் 6வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், அவர் உறைந்த மழையையும் கல் மழையையும் தம்முடைய வல்லமையின் பெரு மழையையும் பார்த்து பூமியின் மேல் பெய்யுங்கள் என்று கட்டளையிடுகிறார் என்று யோபு சொல்லுகிறார். சங்கீதம் 104:13-14, Psalm 104 verses 13 and 14. தம்முடைய மேல் வீடுகளிலிருந்து பர்வதங்களுக்கு தண்ணீர் இறைக்கிறார். உமது கிரியைகளின் பலனாலே பூமி திருப்தியாயிருக்கிறது என்று வாசிக்கிறோம். Hebrew 6 verses 7 and 8. எபிரேயர் 6வது அதிகாரம் 7-8. எப்படி எனில் தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுகிறவர்களுக்கு ஏற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலமானது தேவனால் ஆசீர்வாதம் பெறும். முள் செடிகளையும் முள் பூண்டுகளையும் முளைப்பிக்கிற நிலமோ தகாததாயும் சபிக்கப்படுகிறதற்கு ஏற்றதாயும் இருக்கிறது. சுட்டெரிக்கப்படுவதே அதன் முடிவு. இங்கே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் அவருடைய வசனத்தை அனுப்புகிறார். அவர் வசனத்தை நம்ம பெற்றுக்கொள்ளும் பொழுது, அந்த வசனத்தை நாம் ஏற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படியும் பொழுது, அவர் எதிர்பார்க்கிற கனியை நாம் தரும்பொழுது நாம் தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வசனத்திற்கு நாம் கீழ்ப்படியாமல் அசட்டை செய்வோமானால், நம்ம எபிரேயரில் வாசித்தபடி சுட்டெரிக்கப்படுவதே அதன் முடிவு. So both things are accomplished by the word of God. Either the word of God serves to give us blessings. At the same time, we should be cautious. We will be judged by the word of God. அந்த வார்த்தை இயேசு சொன்னார், நான் சொன்ன வசனமே உங்களை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும் என்று சொல்லி. அதனால் கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக்கொள்கிற நாம் பயத்தோடு இந்த உலகத்திலே நாம் அவருடைய கிருபையை பெற்றுக்கொண்டு வாழ்வோமாக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, இந்த வேளையிலே உம்முடைய வார்த்தையை ஆண்டவர் நீர் எங்களுக்கு ஆண்டவரே கொடுத்திருக்கிறீர். உம்முடைய வார்த்தையை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்து உம்மிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக எங்களை ஆண்டவரே நீர் வழி நடத்தும்படி செபிக்கிறோம். உமக்கு நீர் எதிர்பார்க்கிற கனியை கொடுக்கிற ஒரு ஜீவியத்தை எங்களுக்கு கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.